Hi friends, welcome to Vallimanilifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு ரெண்டம் விளாக் தான் பார்க்க போகிறோம். டிஎம்ஏ விளாக். வாங்க பார்க்கலாம் என்னென்னு. காலைல வந்து கரண்ட் பால் காய வச்சு காஃபி போட்டு பால் போட்டு ப்ரெட் நடித்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது சத்தம் கேட்டுச்சு. என்ன அப்படின்னா, எங்கள் அழகர் வந்து மதுரையில் அழகர் ஆற்றுல இறங்க போகிறாங்கல்ல, அதனால் வந்து வேஷம் போட்டு இந்த மாதிரி வந்து வருவாங்க. அவங்க வந்து உங்களால் முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அது மாதிரி வேஷம் போட்டு வருவாங்க. வந்துட்டு அவங்களும் வந்து போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து அடுப்பில் வந்து சிலிண்டர் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சிலிண்டர் வந்து காலியாக போச்சு. சரி புது சிலிண்டர் எடுத்து மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரம் மாட்டவே முடியலை. அதனால் ஆளை வர சொல்லியிருந்தா வந்து பார்த்தாங்க. இந்த சிலிண்டர் வந்து செட் ஆகாது, நான் வேறு சிலிண்டர் கொண்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை நாளாக வந்து நாங்கள் வந்து சமாளிச்சிட்டோம். கரண்ட் அடுப்பை வச்சே வந்து சமாளிச்சாச்சு. பாப்பா வந்து ஒதுங்க வைம்மா அப்படின்னு சொன்னேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு திரும்பி அதே மாதிரி எடுத்து அழகாக வச்சிருச்சு. சரி ஆள் இப்போ வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பருப்பை வந்து கரண்ட் அடுப்பில் வந்து வேக வச்சுட்டேன். வாழைத்தண்டு கூட்டு தான். சாப்பாட்டுக்கு அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறம் வந்து ஆள் வந்து வந்தாங்க, கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் வந்து வந்து வேறு சிலிண்டர் வந்து கொடுத்துட்டு போனாங்க. இப்போ வந்து பருப்பு வேக வச்சதுனால வந்து கரண்ட் அடுப்பில் பொங்கி ஊற்றி ஒரு அடுப்பே வந்து நாஸ்தியாக இருந்துச்சு. சரி கையோடய தொடச்சிக்குவோம், நமக்கு அடுப்பு இல்லாதப்போ கரண்ட் அடுப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் வந்து நீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு அடுத்த தடவை யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நான் வந்து அடிக்கடி டீ, காஃபி, பால், சுடு தண்ணி ஏதாவது சூடு பண்ணணுன்னா சூடு பண்ணுவேன். அப் எப்போயாவது தான் வந்து எடுப்பேன். டெய்லியெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி தான் ஒன்றரை நாள் வந்து அதிலே வந்து சாப்பாடெலாம் வச்சுருக்கேன். நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு வழியாக வந்து அடுப்பு வந்ததுக்கப்புறம் சாப்பாடை வந்து வடிச்சு விட்டேன். கூட்டும் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டு கூட்டு. அடிக்கிற வெயிலை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. உங்கள் அப்பா வந்து வெளில வந்து போயிருந்தாங்க. போனப்போ வந்து நொங்கு வந்து கிடச்சிச்சா வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து தோல்லாம் வந்து அவங்க மகளுக்காக வந்து வேக்கூர் இருக்குல்லப்பா தடவி விடு அப்படின்னு சொல்லிட்டு அதில் உள்ள தண்ணி நொங்கு தண்ணியையும் தோலையும் மட்டும் எடுத்துகிட்டு அந்த சதையை மட்டும் எங்கள்கிட்ட கொடுத்தாங்க சாப்பிட சொல்லி. அதெல்லாம் வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை அரைச்சி அப்படியே வந்து தடவி விடணும். ஃபஸ்ட்டு நொங்கு வந்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நொங்கு வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பாப்பா கையில் வந்து ஃபுல்லாத்தையும் வந்து தடவி விட்டுட்டேன். அதை பாப்பா முன்னாடியே வந்து குளிச்சிட்டா. இது தடவி விட்டு நல்லா காய்ச்சதுக்கப்புறம் வந்து குளித்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வேக்கூர் வந்து குறையும். ஒரு வாரம் வரையும் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு யூஸ் பண்ணலாமா. மத்தியானம் சாப்பாடை வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்படியே படுத்து எப்படி படுத்து தூங்கணும் தெரியல, நல்லா தூங்கியாச்சு. தூங்கி எழுந்ததுக்கப்புறம் சாயந்தரம் வந்து கிச்சனை வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். பண்ணதுக்கப்புறம் மதியம் வச்ச சாப்பாடு கூட்டு கொஞ்சம் கருவாடு கொஞ்சம் வச்சுருந்தேன். மத்தியானம் அந்த சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். சரி நைட்டுக்கு யூஸ் ஆகும்னு. இந்த வந்து பாஸ்தா வந்து எனக்கு வந்து ப்ரொமோஷனுக்காக வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த பாஸ்தா வந்து செஞ்சு பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் போடுறேன். நைட்டு சாப்பாடு அப்படி தான். பாஸ்தாவும் பழைய சாப்பாடு இருந்துச்சுல்ல மதியானம் வச்சது, அந்த சாப்பாடை வச்சு ஷேர் பண்ணிக்குவோம்னு சொல்லியாச்சு. இது வந்து ஊருக்கு போயிருந்தாங்க மொதல் நாள். பாஸ் பண்ண வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொடுக்காப்புளி, சப்போட்டா, மாதுளை, மாம்பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வெள்ளம் வெயில் அடிக்கிற வெயிலுக்கு சாப்பாடு சாப்பிட முடியலை, பழங்கள் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தால் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ தான் நீங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு டேஸ்க்காக வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.